அண்ணா வணக்கம். நான் LAGARAM TV ல இருந்து ரெங்கராஜ் பேசுறேங்க, திருச்சியில இருந்து.
சொல்லுங்கண்ணா. வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். இப்ப ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி, நீங்க அந்த கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஈரோடு மாவட்டத்துல இருக்கிறீங்க. அந்த கிழக்கு சட்டமன்ற தொகுதியில எப்படி கள நிலவரம் இருக்கு?
ஆமாங்க.
திமுகல இருக்கக்கூடிய வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய வேட்பாளர், இந்த இரண்டு பேத்துக்குள்ள வித்தியாசங்களை நீங்க சொல்லுங்க.
அண்ணா, ஈரோடு கிழக்கு தொகுதி பொறுத்த வரைக்கும் முதலியார் சமுதாய ஓட்டு அதிகங்கண்ணா.
சரிங்க.
கிறிஸ்தவர் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க.
ம். சரிங்க.
பார்த்தீங்கன்னா முதலியார் வந்து அவர் சந்திரகுமார் வந்து அந்த வகுப்பை சேர்ந்தவருங்க.
முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர்.
அவருக்கு ஆமாங்க.
ம்.
அது அவங்க திமுகங்கிறதுனால அவங்க பலமாக நல்லா ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு மெஜாரிட்டியாக இருக்குண்ணா.
வெற்றி சாத்தியக்கூறு அவங்களுக்கு அதிகமாவே இருக்கு.
திமுகவுக்கு அதிகமாக இருக்குண்ணா இந்த பகுதியில்.
சரி, இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவது ஆளுங்கட்சிங்கிறது ஏற்கனவே உள்ளதுதான்.
ஆமாங்க.
அதே நேரத்துல இந்த ஈவேரா ராமசாமி பெரியார் அவர்களை பற்றி பேசியிருக்க மண்ணின் மைந்தர் அப்படிங்கும் போது அது எந்த அளவுக்கு இவருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு கை கொடுக்குமா, எதிர்பார்க்குமா?
ஆமாங்க. ஆனால் எதிர்பார்த்தா இருக்குண்ணா.
பெண்கள் மத்தியில எப்படி இருக்கு? பெரியாரை பத்தி இவர் பேசியிருக்கார் இல்லையா?
பெண்கள் மத்தியில் ரொம்ப இதாக தான் இருக்குண்ணா. பெண்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினாலே ஒரு அந்த கட்சியினாலே ஒரு எதிர்பார்த்தா பார்க்குறாங்க. அவர் பேசுகிற அந்த வெறுப்பா, அதான் அந்த கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருடைய பேச்சுக்களால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கண்ணா.
வெறுப்பா இருக்கக்கூடிய காரணம் இப்ப அரசியல் சித்தாந்தம் எல்லாம் பேசி, இந்த கொள்கை ரீதியெல்லாம் பேசி இடைத்தேர்தலில் கூடுதலான ஓட்டு வங்கியை, போன தேர்தலை விட இந்த தேர்தலில் கூடுதலான ஓட்டு வங்கியை இவரால் பெற முடியுமா?
ஆனால் சாத்தியக்கூறே இல்லைண்ணா. நான் ஒரு நடுநிலையாக தான் சொல்கிறேங்க.
சரிங்க.
சீமானுக்கு வந்து இந்த டைம்ல வந்து போன இதில் 12,000 10,000 ஓட்டு வாங்கினாருன்னா இது அதை விட கம்மியாக வாங்குறது தான் வாய்ப்புகள் அதிகம்ண்ணா.
என்ன எப்படி சொல்றீங்க? போன தடவை வந்து 10,000 ஓட்டு வாங்கினாருன்னா அந்த தடவை 50,000 ஓட்டு, 30,000 ஓட்டு, 60,000 ஓட்டுலாம் வாங்குவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டுலாம் எங்கே போகும்?
ஆனால் அது வந்து இன்னொருத்தர் செந்தில் முருகன் நின்றுருக்கிறாருண்ணா. அவர் அண்ணா கட்சி சார்பில் இல்லைங்க, சுயாட்சியா நின்றுருக்கிறாருங்க அவர்.
சுயேட்சையா செந்தில் முருகன் ஒருத்தர் நிற்கிறார் இல்லையா?
ஆமாங்க.
அவர் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்?
அவர் வெள்ளாள கவுண்டர்ண்ணா.
வெள்ளாள கவுண்டர்.
ம். இப்போ அதே
அப்ப இவங்க நாம் தமிழர் கட்சியில சீதாலட்சுமி அவங்களும் வெள்ளாள கவுண்டர். அப்ப ஓட்டுகள் வந்து பிரியுது. அதாவது சீதாலட்சுமிக்கு போக வேண்டிய வெள்ளாள கவுண்டர் ஓட்டு வந்து செந்தில்குமாருக்கு போகுதா?
செந்தில்குமாருக்கு இல்லைங்க, இன்னும் 2-3 வேட்பாளர் எல்லாம் நின்றுருக்காங்கண்ணா வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தில்.
அப்ப வெள்ளாள கவுண்டர்ல இப்ப முதலியார்ல என்ன ஒரு சில பேர் இருக்காங்களா இல்லையா?
இல்லை, முதலியார் நின்றுருக்காங்கண்ணா, அந்த இதுலேயும் இருக்காங்க.
ஆனா கடைசி நேரத்துல முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை வந்து வாபஸ் வாங்க வைக்கிறதுக்கு dravida munnetra kazhagam பண்ணாலும் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமாங்க,
அதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குண்ணா.
ஆனா வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவங்க வந்து வாபஸ் வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா திமுகவுக்கு சாதகமா கூட அந்த சூழ்நிலை இருக்கும்.
இருக்குங்கண்ணா, இருக்குங்க.
ஏன்னா இப்ப வெள்ளாள கவுண்டர் ஓட்டு பிரிக்கிறாங்கன்னா அது வந்து சீதாலட்சுமிக்கு இழப்பு தானே.
கண்டிப்பாங்கண்ணா.
அப்ப உங்களுடைய கூற்றுப்படி போன முறை வாங்கின ஓட்டு வங்கியை விட அந்த தடவை குறைவா இருக்குங்கிறீங்க. அங்க ஈரோடு பகுதியில வந்து என்னென்ன பொது பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகள்லாம் என்னென்ன இருக்கு?
அண்ணா மக்கள் பிரச்சனை நிறைய இருக்குங்கண்ணா. சாயப்பட்ட பிரச்சனை இருக்குங்க.
சரிங்க.
தோல் தோல் தயாரில் இந்த செருப்பு தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, லப்பர் செருப்பு, அது தோல் கழிவு நீரெல்லாம் வந்து நிறைய கலக்குதுங்க.
ஆமா ஆமா.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இப்போ ரொம்ப ஜிஎஸ்டிங்கிறதுனால
அந்த சாயப்பட்டறை கழிவுகள்லாம் எங்கே போகுது?
அது எல்லாம் நிறைய இது பார்த்தீங்கன்னா மழை டைம்ல எல்லாம் தேக்கி வச்சிருந்து மழை டைம்ல வெளியே எடுத்து விட்டுறாங்க.
ஓ, பெரிய டேங்க் மாதிரி ரெடி பண்ணி அதை கோடை காலங்கள்லாம் தேக்கி வச்சிருப்பாங்க அவங்க, செப்டி டேங்க் மாதிரி போட்டு, இல்ல மழை காலங்கள்ல விட்டுருவாங்க.
ஆ ஆமாங்க, விட்டுருவாங்க.
இதெல்லாம் எந்த காலகட்டத்திலயாவது நாம் தமிழர் கட்சி அங்க இருக்கக்கூடியவர்கள் இது சம்பந்தமா எந்த காலகட்டத்திலயாவது போராட்டம் பண்ணியிருக்காங்களா? அத்தனை ஆண்டு காலத்துல ஒரு போராட்டம் கூட பண்ணதில்லை.
இல்லைங்க, பண்ணது இல்லைங்க.
மக்கள் பிரச்சனைக்காக வேண்டி நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துலயாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு கலந்து இருக்காங்களா?
இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
இல்ல. இப்படி எல்லாம் எந்த விதமான அடிப்படை இது இல்லாம முகாந்திரம் இல்லாம அந்த பெரியார் மட்டும் பேசி அவங்க ஓட்டு வங்கி வாங்கிட முடியுமா?
கண்டிப்பா முடியாதுண்ணா. மக்களோட பிரச்சனை யார் கையில எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தானே மக்கள் வாக்களிப்பாங்க.
மக்களுடைய பிரச்சனையை வந்து இவங்க கையில எடுக்கல. நாம் தமிழர் கட்சி ஒரு காலகட்டத்திலையும் கையில எடுக்கல.
இல்லைங்க.
இவங்க சீதாலட்சுமி அந்த தேர்தல் பரப்புரையில ஏதாவது இந்த மக்கள் பிரச்சனையை பத்தி எல்லாம் பேசுறாங்களா?
அவங்க பேசிட்டு தான் இருக்காங்கண்ணா.
இப்ப பேசுறதுனால அதை வந்து மக்கள் அந்த அளவுக்கு எடுத்துப்பாங்களா?
இப்போ
முன்னாடியே ஏதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தி இருந்தா அதை கவனிச்சு ஓட்டு போடுவாங்களா?
சரிங்கண்ணா, முன்னாடி இருந்து அவங்க வந்து கட்சி இதுல வேலை செஞ்ச பொது இதுல வந்து எது அவங்க செஞ்ச மாதிரி இல்லைண்ணா.
பொது பிரச்சனைக்குன்னு அவங்க வந்து இதுவரையிலும் ஈரோடு மாநகர பகுதியில அந்த சாயப்பட்ட பிரச்சனை, செருப்பு தயாரிக்கிற தொழிலாளர் கம்பெனி இது போன்ற பிரச்சனைகளுக்கு எதுவுமே சீதாலட்சுமி வந்து நிக்கல,
பொது பெரிய அளவுக்கு எந்த போராட்டமும் ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லைங்க.
அவங்க வந்து நிக்கல. இதுல வந்து இவங்களுக்கு சீதாலட்சுமி மைனஸ் பாயிண்டா இருக்கிறது வந்து வெள்ளாள கவுண்டர்ல எத்தனை பேர் இருக்காங்க?
ஆனா அதுலயே 2-3 பேர் சுயாட்சியா நின்றுருப்பாங்களாட்டுக்குங்க.
ஒரு 3 பேர் வந்து சுயேட்சையா வெள்ளாள கவுண்டர்ல இருக்காங்க.
ஆமாங்க,
இப்ப இவங்களுக்கு வந்து ஓட்டு வங்கிகளை பிரிக்கிறதுக்கு திமுக பணம் கொடுத்து வேலை செய்ய சொல்றதுக்கோ அல்லது திமுக இந்த ஓட்டு வங்கிகளை பிரிச்சா திமுக வச்சு வெற்றிங்கிறது திமுகங்கிறது உறுதியாகி போச்சு.
ஆமாங்க.
போன தேர்தலை விட இன்னும் குறைவா ஓட்டு வங்கிகளை பெறுவதற்கு இந்த வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த சுயேட்சை வேட்பாளர்கள் கூடுதலான ஓட்டு
ஆனா பெண்கள் மத்தியில ரொம்ப அவர் சீமான் அவர் தலைவர் பேசுற அந்த பேச்சுக்கள் வந்து பெண்கள் மத்தியில ரொம்ப வெறுப்புணர்வு தூண்டி இருக்குதுண்ணா.
என்ன என்ன காரணம்? என்ன காரணம்?
அதுதாங்க அவரு இந்த பெரியாரை பத்தி பேசுறது
பெரியாருக்குன்னு அங்க செல்வாக்கு வந்து அந்த மாவட்டத்துல இருக்கு.
இருக்குங்க.
ஏன்னா இங்க திருச்சி இந்த பகுதியில எல்லாம் எப்படின்னு தெரியல. அதாவது திராவிட சிந்தனையாளர்கள், திராவிட சித்தாந்தம்னு எல்லா மாவட்டத்திலும் இருப்பாங்க.
ஆமா
அந்த கொள்கை நமக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் ஈரோடு மாவட்டத்துல அதிகம் இல்லையா?
ஆமா ஆமாங்க. பெரியார் பிறந்த மண்ணுங்கிறதுனால.
அவரு அவர் அந்த பகுதியிலே பிறந்து வளர்ந்ததுங்கிறதுனால எப்படி எப்படி இந்த பெண்கள் ஓட்டு வந்து வெறுப்பா இருக்கும்.
இல்ல அவரு ஒவ்வொரு பேட்டி பேட்டி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா பெண்கள் இப்போ இந்த 2-3 நாளைக்கு முன்னாடியோட ஒரு பெண் பத்திரிக்கை பேட்டி கொடுக்கும்போது ஆ
ஆமா, புதிய தலைமுறை செய்தியாளர் கேட்டது கூட இந்த தலைவர் பிரபாகரனை போய் நீங்க சந்திச்சீங்களா, அவர் இந்த புகைப்படம் வந்து ஒட்டுன புகைப்படம்னு சொல்லி பிரபாகரனோட சகோதரர் மகன் மனோகரன் பிரபாகரனும் யாரோ ஒருத்தர் வந்து சொன்னாரு அப்படின்னு சொன்னதுக்கு என்னமோ மயிறு என்னமோ அவன் கிடக்கிறான் கேன பையன் என்னமோ ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார் இல்லையா?
ஆ ஆமாங்க ஆமாங்க. அதெல்லாம் மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பு தானே அது உண்டாக்குது.
ஓ, அவர் வந்து ஏற்கனவே இந்த மயிறு மட்டை அப்படி இப்படின்னு பேசுறத பொது வெளியிலையும் பேச ஆரம்பிச்சிட்டாரு, இந்த ஊடகங்கள்லயும். அதை நீங்க அது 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 வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு.
அது மக்கள் கண்டிப்பாங்க. எல்லாருடைய மனசுலயும் ஆள் மனசு வரைக்கும் அது உள்ள போகலைங்க.
ஆமா, என்ன ஒரு எல்லாரும் அதாவது வேற வேற மாவட்டத்துல பேசி பார்த்துப்பாங்க. ஒரு இடைத்தேர்தல்ல வந்து இது மாதிரி பேசுறாருன்னு எல்லாத்துக்கும் சங்கடமா இருக்கு. இப்ப இடையில ஈரோடு இடைத்தேர்தல்ல வந்து சீமானை தவிர வேற யாரும் அந்த கட்சியில உள்ளவங்க வந்து ஏதாவது வெறுப்பா ஏதாவது பேசியிருக்காங்களா இல்ல ஆதரவா?
இல்ல இல்லைங்க. அவருக்கு கீழே இருக்கிற இங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க.
சரி,
இங்க கீழே இருக்கிறவங்க இங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவங்கவுங்க பாட்டுக்கு எல்லாமே எல்லாமே அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலை செஞ்சுட்டு இருக்கு.
பிரச்சனை இல்லை. பிரச்சனை யாரால வருது? நாம் தமிழர் கட்சியில பிரச்சனை யாரால வருது?
அது தலைங்க அவர் ஒருங்கிணைப்பாளர் தாங்க.
சீமானு.
ஆமாங்க.
சீமானாலதான் இப்போ வந்து ஓட்டு வங்கி குறையும். இல்லைன்னா வந்து இந்த பெரியார் விஷயத்த பெரிய அளவுக்கு இந்த தேர்தல் இடைத்தேர்தல் வந்து
ஆனா அவர் மேல நல்ல ஈர்ப்பு ஏற்பட்டு அந்த பசங்க இப்போ போன வந்த பசங்க எல்லாருமே நல்லா களப்பணியாற்றுனாங்க. இல்லைன்னா களப்பணியாற்ற முடியுதுன்னா கட்சி இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குதுங்க.
டெவலப் ஆயிருக்கு. ஆமா,
ஒரு 8% ஓட்டுன்னு 10% ஓட்டுக்கு பக்கமா வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் யாருன்னா களத்துல
களத்துல இருக்கிறவங்க தான், சீமான் காரணம் இல்ல.
கீழ்மட்ட தொண்டன் தானே கிளையை வளர்த்தெடுக்கிறான்.
கிளைய வளர்த்தெடுக்கிறாங்க,
கிளையிலிருந்து நகரத்திலிருந்து பேரூராட்சியிலிருந்து அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பா கீழ இருந்து வேலை செஞ்சா தானே கட்சி வளரும்.
கட்சி வளரும். ஆமா,
அது கீழே அவர் அப்படி பேசுறதுனால அவருக்கு கீழே இருக்கிற தொண்டன் நிர்வாகிகள்லாம் ஒரு
ஒரு அருவருப்பான வார்த்தைகளை பேசுறதுனால போன தேர்தலை விட இந்த தேர்தலில் கூடுதலான ஓட்டு வங்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
அந்த மனக்குமரல் ஆனா இல்லைங்கண்ணா.
சரி, அதிமுக ஓட்டு இவ்வளவு ஓட்டு பல பல ஆயிரம் ஓட்டு இருக்குது, 60,000 ஓட்டு எல்லாம் போன தடவை வாங்கியிருக்காங்க, 1,00,000 ஓட்டுக்கு மேல இருக்குது, அது ஒரு 50,000 ஓட்டுக்கு மேல இருக்குது. அதுல ஏதாவது ஒரு 20,000 ஓட்டு சீமானுக்கு கிடைக்குமா?
ஒரு கரெக்டாக சொல்ல முடியாதுங்க. ஒரு 15,000 ஓட்டு இந்த மாதிரி கிடைக்கலாங்க. ஒரு 10
15,000 ஓட்டு கிடைச்சாவே தான் போன தடவை ஒரு 10,000 ஓட்டு வாங்கியிருக்காரு, 25,000 ஓட்டு வாங்கிடுவாரு.
ஒரு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குங்க. ஒரு 20,000.
ஆனா போன தடவை நான் கூடுதலா வாங்கிட்டேன், அதுவே எனக்கு வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுவார்ல.
ஆமாங்க.
வேற தொழிலாளர்கள் மத்தியில, சராசரி மக்கள் மத்தியில என்ன பேசிக்கிறாங்க சீமானை பத்தி?
அது இதுதான் பேசிக்கிறாங்க. பெரியாரை பத்தி ஏன் பேசணும்? பெரியாரை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லையா? பெரியார் என்ன என்ன கெடுதல் செஞ்சாரு? நல்லது தானே செஞ்சாரு.
இல்ல, பெரியாரை பத்தி இந்த அளவுக்கு விமர்சனம் கடுமையா வச்சதாலதான் பாஜக அங்க போட்டியிடல. உங்களுக்கு புரியுதுல்ல?
ஆமாங்க.
பாஜக போட்டியிடாம ஒதுங்கிட்டதுக்கான காரணம் என்னன்னா, பெரியாரை பத்தி இந்த அளவுக்கு சீமான் பேசுனாலதான் பாஜக வந்து அங்க போட்டியிடல. அதனாலதான் வந்து போட்டி வந்து நாம் தமிழர் கட்சியா திமுகவா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸுக்கு வந்திருக்கு.
ஆமாங்க.
பெரியாரை பத்தி ஒரு பேசலாம்னா நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி இங்க போட்டியிடும். போன தடவை வாங்கின 10,000 ஓட்டு இந்த மாதிரி டெபாசிட் வாங்கக்கூடிய நிலைமைக்கு தான் போவார். இப்ப வந்து திமுகவா நாம் தமிழர் கட்சியா அப்படிங்கிற ஒரு கலா நிலவரம் இருக்கு. அதிமுக உள்ள திமுக உள்ள. அப்ப ஒத்தைக்கு ஒத்த வர்றியா நீயா நானா அப்படிங்கிற லெவலுக்கு எல்லாம் முன்னாடி வந்து சீமான் பேசுனது இப்ப வந்து இந்த இடைத்தேர்தல் சீமானுக்கு சாதகமா வந்திருக்கு.
ஆ.
இந்த சாதகம் வந்து ஒரு 50,000 ஓட்டு 40,000 ஓட்டு வாங்கினாதானே அவருக்கு வந்து பலமா இருக்கும்.
ஆமாங்க. ஆனா அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லைண்ணா.
சாத்துக்கு ஒரு கண்ணு கெட்டின தூரம் ஏதாவது தெரியுதா?
இல்லைங்க.
இல்ல,
அது எல்லாருடைய மனசுலயும் அந்த தொகுதியில இருக்கிற எல்லாருடைய மனசுலயும் ஒரு வெறுப்பு வர்ற மாதிரி தானே அவரு பேச்சு அமைஞ்சிருச்சுண்ணா.
ஏற்கனவே அப்படிதான் இருந்துச்சு. மயிறு மட்டை மோத்தா மம்மா அப்படிலாம் பேசுவாரு. ஆனா இடைத்தேர்தல்ல அப்படி பேசுறது தொடர் வழக்கமா இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க. அவங்க அவங்க அவருக்கு கீழே இங்க இந்த கிழக்கு தொகுதியில இங்க வேலை செய்யறவங்க எவ்வளவு ஒரு கடின உழைப்பு போட்டா தானே வாக்கு பெற முடியும்.
ஆனா கடுமையா உழைக்கிறாங்க.
இங்க இருக்கிறவங்க உழைக்கிறாங்கண்ணா.
அந்த உழைப்புக்கு சீமான் தகுந்த ஒத்துழைப்பு கொடுக்குறாரா?
தெரியலைங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க நல்லா உழைக்கிறாங்கண்ணா. ஃபீல்டு ஒர்க் நல்லா பண்றாங்க. கொஞ்சம் பேர் இருந்தாலும் நல்லா ஃபீல்டு ஒர்க் பண்றாங்க.
எண்ணிக்கை குறைவா இருந்தாலும் வேலை பார்க்கறாங்க.
வேலை பார்க்கறாங்க.
ஆனா இவர் வந்து சில வெறுப்புணர்வா பேசுறதுனால பெண்கள் மத்தியில ஓட்டு, பொதுமக்கள் மத்தியில ஓட்டு குறைவா இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க, பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. வேற ஏதாவது கருத்து இருக்கா?
ஆனா வேற நீ அவ்வளோதாங்கண்ணா.
சரிங்க, பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. அடுத்தடுத்து நம்ம செய்திகளை உங்கள்கிட்ட நம்ம கேட்போம். காத்திருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கண்ணா. வணக்கம்.
வணக்கம்.